அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி. பஞ்சு கூட பாரி தஞ்சாவூர் மாரி, தஞ்சமென வந்தோரை காத்து நிற்கும் தேவி.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டம் கவரப்பட்டு கிராமத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ தெருகாத்த மாரியம்மன் கோவில் மணியோசை. நேரம் காலை ஏழு மணி.
இன்று ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை.
குரோதி வருடம் தட்சிணாயனம் ஆடி மாதம் எட்டாம் தேதி மேல் நோக்கு நாள். திதி காலை ஏழு முப்பது மணி வரை திருதியை, பின்பு தேய்பிறை சதுர்த்தி. நட்சத்திரம் மாலை ஆறு பதினான்கு மணி வரை சதயம், பின்பு பூரட்டாதி. சங்கடகர சதுர்த்தி விரதம். சங்கடகர சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செய்வதால் சங்கடங்களை நீக்கி விநாயகரின் நல்லருளை பெற்றிடலாம். விநாயகருக்கு அருகம்புல் அல்லது எருக்கம் கொண்டு அர்ச்சனை செய்யலாம். புத்திர பாக்கியம் கிடைக்கும். நல்ல ஞானமும் திறமைகளும் பெற்றிடலாம்.
எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் ஆதரவற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள் வாழ்வில்.